வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை வாழ் மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. இந்தியா இலங்கை மீனவர் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு அவசியம். நாளைய தினம் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிப்பு. வர்த்தக முத்திரைகளை பயன்படுத்தி போலியான பொருட்கள் விற்பனை நீதிமன்றம் பிறப்பித்து உத்தரவு. இரண்டு தசம் ஐந்து மில்லிமீட்டர் உயரம் வரை கடல் அலைகள் மேலெழும் சாத்தியம். பலத்த காற்று மழை தொடர்பில் அவதானம். முப்பதாம் தேதி வரை காலக்கெடு. வருமான வரி தொடர்பில் வெளியான விசேட அறிவித்தல். புத்தளத்தில் பெருந்தொகையான கஞ்சா மீட்பு. ரஷ்ய ஜனாதிபதி புடின் அதிரடி உத்தரவால் அச்சத்தில் உலக நாடுகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட உள்ள வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு பாரியளவு நிவாரணங்கள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு பல்வேறு நலன் திட்டங்கள் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வாரம் செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு, பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் கொள்வனவுக்கு கொடுப்பனவு தொகை வழங்குதல், அஸ்வெசும கொடுப்பனவு தொகை அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு நலன் திட்டங்கள் வழங்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் அதன் மூலம் மக்களுக்கான நலன் திட்டங்களை மேலும் அதிகரிக்க முடியும் என பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தில் அரசாங்கத்தினால் வழங்கப்படக்கூடிய நலன் திட்டங்கள் தொடர்பில் அதிகாரப்பூர்வமாக எவ்வித தகவல்களும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் நீண்டகாலமாக மீனவர் பிரச்சினைகள் நிலவி வருவதாகவும் அதற்கு சர்வதேச சட்டங்களுக்கு அமைய நடைமுறைப்படுத்தக்கூடிய நிரந்தர தீர்வை காண இரு நாடுகளும் இணைந்து செயற்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
தற்போது இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்து இலங்கை இருதரப்பு உறவுகள் என்ற தலைப்பில் ஏ என் ஐ சேவையுடன் நடத்திய கலந்துரையாடலின் போதே இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் கடற்சட்டம் பற்றிய சாசனம் நடைமுறையில் உள்ளது என்றும் அதற்கு உட்பட்டு சர்வதேச சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை மதித்து இரு தரப்பினரும் ஒன்றிணைந்து உரிய சட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத மீன்பிடியை தடுப்பதற்காக சம்பந்தப்பட்ட சட்ட விதிமுறைக்கு இணங்க பிரச்சினைகளை தீர்க்க இரு நாடுகளும் உறுதியளிப்பது முக்கியம் என்று அவர் தெரிவித்துள்ளார். மீனவர்களின் வாழ்வாதார பிரச்சினைகள் இருப்பதை ஏற்றுக்கொண்டாலும் வருமானம் ஈட்டும் செயல்முறை சட்டபூர்வமாக இருக்க வேண்டும் என்பதை இரு அரசாங்கங்களும் உறுதிப்படுத்த வேண்டும் என்று சஜித் பிரேமதாச தெளிவுபடுத்தியுள்ளார்.
நிரந்தர சட்ட கட்டமைப்பை இல்லாமல் செயற்படுவதை விட இருதரப்பினரும் ஒரு நீடித்த தீர்வுக்காக இணைந்து செயற்பட வேண்டும் என்று அவர் இந்த சந்தர்ப்பத்தில் வலியுறுத்தியுள்ளார். கச்சத்தீவு அருகேயுள்ள இலங்கை கடல் எல்லைக்குள் தமிழக மீனவர்கள் நுழைவது குறித்து இரு நாடுகளுக்கும் இடையே தொடர்ச்சியான பிரச்சினைகள் நீடிப்பதாகவும் இது பெரும்பாலும் கைதுகள் மற்றும் கடல் எல்லைகள் தொடர்பான மோதல்களுக்கு வழிவகுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் பிரதமர் ஹர்னி அமரசூரியவின் அண்மைய இந்திய பயணத்தின் போது பேசப்பட்ட விடயங்களையும் ஏ என் ஐ செய்தி சேவை இந்த கலந்துரையாடலில் மேற்கோள் காட்டியது. பிரதமர் ஹர்னி அமரசூரிய மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இடையிலான சந்திப்பின் போது இந்த பேச்சுவார்த்தை உணர்ச்சிபூர்வமான பிரச்சினை என்று கூறப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளனர். இதற்கு ஒரு நடைமுறை தீர்வை காண இரு நாடுகளுக்கும் இடையே விரிவான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மீனவர் பிரச்சினை இந்தியா இலங்கை உறவுகளின் மிகவும் சர்ச்சைக்குரிய அம்சமாக தொடர்கின்றது. பாக்கு நீரிணையில் தமிழ்நாடு மற்றும் இலங்கையை பிரிக்கும் குறுகிய நீர்ப்பரப்பு இரு நாடுகளின் மீனவர்களுக்கு வளமான மீன்பிடி தளமாக கருதப்படுகின்றது.
எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் நாளைய தினம் பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது.
நிதியமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளைய தினம் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க உள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்படும் இரண்டாவது வரவு செலவு திட்டம் இதுவென்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதன் பின்னர் அதன் இரண்டாவது வாசிப்பு குறித்த விவாதம் நவம்பர் எட்டாம் தேதி தொடங்கி ஒரு வாரம் முழுவதும் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது வாசிப்பு ஆரம்பமாகும் என நாடாளுமன்ற வட்டார தகவல் தெரிவிக்கின்றது.
சர்வதேச விளையாட்டு ஆடை நிறுவனமான பூமா தனது பதிவு செய்யப்பட்ட வர்த்தக முத்திரைகளை பயன்படுத்தி போலியான பொருட்களை விற்றதாக கூறப்படும் நான்கு நிறுவனங்களுக்கு எதிராக கொழும்பு வர்த்தக மேல் நீதிமன்றத்தில் நான்கு இணைக்கும் உத்தரவுகளை பெற்றுள்ளது.
டெய்லி எஃப்டி நாளிதழ் செய்தியின்படி பூமா நிறுவனம் சஃபான்ஸ் உட்பட மூன்று தொடர்புடைய நிறுவனங்களுக்கு எதிராக இலங்கையில் புலமை சொத்து சட்டத்தின் கீழ் சுதத் பெரேரா அசோசியேட்ஸ் மூலம் சிவில் வழக்கை தாக்கல் செய்துள்ளது. பிரதிவாதிகள் பூமா பெயர் மற்றும் பாயும் பூனை லட்சணை உட்பட பூமா நிறுவனத்தின் உலகளாவிய ரீதியிலான அங்கீகரிக்கப்பட்ட வர்த்தக முத்திரைகளைப் போல ஒத்த பாதணிகளை சட்டவிரோதமாக விற்பனை செய்ததாக பூமா குற்றம் சாட்டியுள்ளது. உள்ளூர் காலணி துறையில் அறியப்பட்ட இந்த சில்லறை விற்பனையாளர்கள் விற்கப்பட்ட பொருட்கள் போலியானவை என்பதை அறிந்திருக்க வேண்டும் அல்லது அறிந்திருந்தனர் என்றும் அங்கீகரிக்கப்படாத இந்த வர்த்தக முத்திரை பயன்பாடு நுகர்வோரை தவறாக வழிநடத்தி நிறுவனத்தின் நற்பெயரை சுரண்டுவதை நோக்கமாக கொண்டது என்று பூமா நிறுவனம் வாதிட்டது. தரக்குறைவான போலி பொருட்களின் சுழற்சி பூமா நிறுவனத்தின் நல்லெண்ணத்துக்கு பொதுமக்களின் நம்பிக்கைக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கை விசாரித்த நீதிபதிகளான அமலி ரணவீர மற்றும் சாமத் மதநாயக்க ஆகியோர் பிரதிவாதிகளும் அவர்கள் சார்பாக செயற்படும் தரப்பினரும் பூமா வர்த்தக முத்திரைகளுக்கு ஒரே மாதிரியாகவோ அல்லது குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையிலோ ஒத்தவையாகவோ இருக்கும் எந்த ஒரு வர்த்தக முத்திரைகள் கொண்ட பொருட்களையும் தயாரிக்கவோ இறக்குமதி செய்யவோ சந்தைப்படுத்தவோ விற்கவோ அல்லது விநியோகிக்கவோ கூடாது என்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளனர்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கு வளிமண்டலவியல் நிலைமைகள் உகந்ததாக காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சப்ரகமுவ மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் கண்டி, நுவரெலியா மற்றும் காலி மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். ஏனைய பிராந்தியங்களில் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலி ஊடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபத்தைந்து தொடக்கம் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து அல்லது வேறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது சுமார் இரண்டு தொடக்கம் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் உயரத்துக்கு மேலெழக்கூடும். இக்கடல் பிராந்தியத்தை அண்மித்த கரை பிரதேசத்துக்கு கடல் நீர் உட்புகக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
வருமான வரிக்கு பதிவு செய்துள்ள அனைத்து நபர்களும் தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதிப்பீட்டு ஆண்டுகளுக்கான வருமான வரி அறிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் முப்பதாம் தேதியோ அல்லது அதற்கு முன்னரோ இணைய வழியில் சமர்ப்பிப்பது கட்டாயமாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இறைவரி திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டு இந்த தகவலை தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட திகதிக்குள் வருமான வரி அறிக்கையினை சமர்ப்பிக்க தவறும் நபர்களுக்கு எதிராக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க இறைவரி சட்டத்தின்படி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலதிக விவரங்களை ஒன்று ஒன்பது நான்கு நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக அல்லது உங்கள் அருகில் பிராந்திய அலுவலகத்திலோ பெற்றுக்கொள்ள முடியும்.
கற்பிட்டி உச்சமுனை களப்பு பகுதியில் பெருந்தொகையான கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர்.
முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு மற்றும் போதையில்லா நாடு ஆரோக்கியமான பிரஜைகள் வாழ்க்கை என்ற தொலைநோக்கு பார்வைக்கு இணங்க எதிர்கால சந்ததியினரை போதைப் பொருள் அச்சுறுத்தலிலிருந்து விடுக்கும் தேசிய பணிக்கு பங்களிக்கும் கடற்படை நாட்டைச் சுற்றியுள்ள கடற்கரை மற்றும் உள்ளூர் நீர்நிலைகளை தொடர்ந்து கண்காணித்து போதைப்பொருள் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இதன்போது கற்பிட்டி உச்சமுனை களப்பு மற்றும் கற்பிட்டி கடற்கரை பகுதியில் வடமேற்கு கடற்படை கட்டளையின் இலங்கை கடற்படை கப்பல் விஜயவின் படகுகளால் நடத்தப்பட்ட சிறப்பு தேடல் நடவடிக்கையின் போது கடலோர பகுதியில் இரண்டு சந்தேகத்துக்கிடமான டிங்கிகள் காணப்பட்டு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன்போது குறித்த டிங்கி இயந்திர படகுகளில் பதினெட்டு பொதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் முப்பத்தெட்டு கிலோகிராம் கஞ்சா தொகையுடன் இரண்டு டிங்கி இயந்திர படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையின் மூலம் கடற்படையால் கைப்பற்றப்பட்ட கேரளா கஞ்சாவின் மதிப்பு எட்டு மில்லியன் ரூபாய்க்கு அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. இவ்வாறு கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சா மற்றும் டிங்கி படகுகள் என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக புத்தளம் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு சோவியத் ஒன்றியம் கலைந்ததிலிருந்து நிறுத்தப்பட்டிருந்த அணு ஆயுத சோதனையை மீண்டும் தொடங்கும் வாய்ப்பை ஆய்வு செய்ய உத்தரவிட்டுள்ளார்.
புடின் உத்தரவு காரணமாக ரஷ்யா அணு ஆயுத சோதனையை மீண்டும் தொடங்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அணு ஆயுத சோதனையை மீண்டும் தொடங்கும் திட்டத்தை அறிவித்ததைத் தொடர்ந்து ரஷ்யா பாதுகாப்பு அமைச்சர் முழுமையான அணு சோதனைக்கு தயாராகுவது அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். புடின் ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சகம், பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் உளவுத்துறை உள்ளிட்ட பிரிவுகள் இணைந்து அணு சோதனை தொடங்கும் முன் தேவையான தகவல்களை சேகரித்து பாதுகாப்பு கவுன்சிலில் பரிசீலித்து பரிந்துரைகள் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். ரஷ்யாவின் பகுதியிலுள்ள ஆர்டிக் சோதனை மையம் குறுகிய காலத்திலேயே சோதனைகளை நடத்த தயாராக இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தோராம் நூற்றாண்டில் வடகொரியா தவிர எந்த நாடும் அணுவெடிப்பு சோதனைகளை மேற்கொள்ளவில்லை. பாதுகாப்பு நிபுணர் இந்த சோதனைகள் உலகளாவிய நிலைமையை மேலும் பதற்றமாக்கும் என எச்சரித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை வாழ் மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. இந்தியா இலங்கை மீனவர் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு அவசியம். நாளைய தினம் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிப்பு. வர்த்தக முத்திரைகளை பயன்படுத்தி போலியான பொருட்கள் விற்பனை நீதிமன்றம் பிறப்பித்து உத்தரவு. இரண்டு தசம் ஐந்து மில்லிமீட்டர் உயரம் வரை கடல் அலைகள் மேலெழும் சாத்தியம். பலத்த காற்று மழை தொடர்பில் அவதானம். முப்பதாம் தேதி வரை காலக்கெடு. வருமான வரி தொடர்பில் வெளியான விசேட அறிவித்தல். புத்தளத்தில் பெருந்தொகையான கஞ்சா மீட்பு. ரஷ்ய ஜனாதிபதி புடின் அதிரடி உத்தரவால் அச்சத்தில் உலக நாடுகள்.
இத்துடன் Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.